ரெண்டு பேரையும் பறிவிடுது. இனி வேற ஆயிருந்துச்சு என்னையோ ஊசிய போட்டு
என்ற புள்ளைய இழந்து ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே என்ற ராசா. அங்க முடியலையா அம்மா? பெத்த மகன்.
இப்படியான மகன், இப்படியான நான்
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சிசுவும் உயிரிழந்தமையை அடுத்து நேற்றைய தினம் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்து திருமணமாகி 10 வருடங்களேயான 28 வயதான வனஜா என்ற இளம் தாயே நேற்று செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார்.
எல்லாரும் வடிவா பார்க்க சொல்லி.
முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு அறுவை சிகிச்சை செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்ன பதில் சொல்ல? ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
இந்த நிலையிலேயே வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த போது தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனயீனத்தினாலேயே இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாகவும் மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்துள்ளதாகவும் உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். அத்துடன் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் பெண்ணின் மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என தெரிவித்து போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
என்ற புள்ளைய இழந்து ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே என்ற ராசா.
சம்பவ இடத்தில் பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூடியிருந்த போதிலும் வைத்தியசாலை பணிப்பாளரோ பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரமாகியும் வருகை தரவில்லை எனவும் அவருடைய தொலைபேசியும் இயங்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் தாயும் சிசுவும் மரணமடைந்தமை தொடர்பில் உடனடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இவ்வாறு தாய் சேய் மரணம் தொடர்பாக உடனடியாக மத்திய மாகாண சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பூரண விசாரணை நடத்த உரிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணைக்காக இன்று மத்திய சுகாதார அமைச்சு மற்றும் மாகாண சுகாதார அமைச்சிலிருந்து அதிகாரிகள் வருகை தர இருக்கின்றனர் என மாகாண ஆளுநருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே இந்த ராசாத்தே.
இந்த அம்மாச்சி நான் எப்படி பார்க்கிறேன் அம்மா.
நாங்க தந்தையில பக்கத்துல இருக்கிறோம். பிள்ளையோட நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு போவாங்க. யாராவது பொம்பளை சொல்லுங்க.